இல்ல கையில தட்ட மாட்டீங்களா?
Thank you. ಇಟ್ಕೋ, ಪಟ್ಕೋ ಸರ್. ಟೋಕನ್ ಕೊಡು.
பிரியாணி பிரியாணி கொடுப்பா. ஓகே,
ಕೊಟ್ಬಿಡಿ ಅವನಿಗೆ.
இதுதான் கொடுக்குறோம் உங்களுக்கு ரேஷன்.
இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க.
ಎತ್ಕೊರಂತೀನಿ. ಅಲ್ಲಿ ಇಟ್ಬಿಟ್ಟು ಬರೋದು.
Token number seven.
Eight.
ಇಲ್ಲಿ ನೋಡು ತಮ್ಮ.
Okay, token number token number nine. Token number token number ten ten பத்து பத்து வராதீங்க, அங்கே இருங்க, ரெடியா இருங்க. இருமா இருமா நீ இருமா.
ಇವರು ಮೂರು.
Token very good. ಮಾತಾಡ್ತಾರ ಮೇಡಮ್?
ಒಂದೆರಡು ನಿಮಿಷ ಮಾತನಾಡಿ.
ಗೋಲ್ಡನ್ ಜೂಬ್ಲಿ ಟ್ರಸ್ಟ್ ಅವರು ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಾಡಿ ಇವರು ಎರಡು ಮಕ್ಕಳು ಓದ್ತಿದ್ದಾರೆ. ಅವ್ರಿಗೆ ಕಂಗ್ರಾಚುಲೇ
ಅವರು ಎಸ್ ಎಲ್ ಸಿಯಲ್ಲಿ ಎಸ್ ಎಲ್ ಸಿಯಲ್ಲಿ ಯಾವುದೇ ಸಪೋರ್ಟಿಂಗ್ ಇಲ್ಲದೆ eighty seven percent
without support, ಯಾರು ಸಪೋರ್ಟ್ ಇಲ್ಲದೆ ಏಯ್ಟಿ ಸೆವೆನ್ ಪರ್ಸೆಂಟೇಜ್ ಮಾರ್ಕ್ಸ್ ತಗೊಂಡು
ಯಾವುದೇ ಟ್ಯೂಷನ್ಸ್ ಇಲ್ಲ, ಏನೂ ಇಲ್ಲ. ಇದು ಇದು ಅಷ್ಟೇ.
ಅವರು ಅವರು ಇಬ್ಬರು ಎಸ್ ಎಲ್ ಸಿಯಲ್ಲಿ ಏಯ್ಟಿ ಸೆವೆನ್ ಪರ್ಸೆಂಟೇಜ್ ಅಬೌವ್ ಗಳಿಸಿ ಆ, ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ಗೆ ಒಂದು ಹೆಮ್ಮೆ ಕೊಡಿಸಿದ್ದಾರೆ. Thanks, do well, thank you.
ಆಯ್ತು. Fifteen sir, ನೀವು ಹೋಗಿ
ಅವ್ರ ಫೋಟೋ எடுத்துங்க, ಅವ್ರು கொடுக்கட்டும், அவரும் கொடுக்கட்டும்.
ಕೊಡಿ. ಇಲ್ಲ, ಹಂಗೆ ತೆಗಿತಾ.
இங்கு வருகை தந்த அனைவருக்கும் இறைவன் ஆசீர்வாதத்தினால் உங்களை எல்லாரும் வாழ்த்துகிறேன். முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, தங்க மக்களை உருவாக்கி கொடுத்த எங்கள் ட்ரஸ்ட் மெம்பருக்காக, ட்ரஸ்ட் பிரசிடென்ட், ஆல் மெம்பர்ஸ் எல்லாருக்காகவும் இறைவன் அருள் அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவங்க குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதில் என்ன ஒரு பெருமையான விஷயம்னா, இந்த கோல்டன் ஜூப்ளி நைன்டி ஃபைவ் ட்ரஸ்ட் உருவாக்க பாடுபட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கு வந்த யாவரும் மகிழ்ந்து வருட வருடம் வருடம் இதை இன்னும் மேலோங்க இருக்கிறவர்கள் கொடுக்கவும் இல்லாதவர்கள் வாங்கவும் சமாதானத்தோட செயல்பட்டு எல்லா முறைமையும் கையாள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
இது போல் இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கே வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது காரணம், உலகத்திலே எவ்வளோ சொத்து எல்லாம் நம்ம சேர்த்து வைக்கலாம், ஆனால் அழிஞ்சு போயிடும். இந்த கல்வி என்று கொடுக்குறீங்க பாருங்கள், அதுதான் ஒரு பெரிய தன்மை. அந்த கல்வி என்பது என்றைக்குமே அழியாது. ஆனால் அந்த பொண்ணு வந்துட்டு படிக்கிறதோ இல்லை, அந்த மோட்டிவேஷன் தான் ரொம்ப முக்கியம். நான் பார்த்தேன் அந்த இந்த கோல்டன் ஜூப்ளி டெ நைன்டி ஃபைவ் ட்ரஸ்ட் மற்றும் எபினேசர் மினிஸ்ட்ரி ஆஃப் சொசைட்டி அந்த வேர்டிங் போட்டுக்கிறாங்க பாருங்கள் மேலே. படிச்சிங்களா என்ன தெரியல. அது ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் அதெல்லாம். ஏன்னா வந்தோம் கொடுத்தோம் போனோம் இருக்கக்கூடாது. இதனுடைய என்ன அவங்களுடைய கஷ்டம் என்ன எல்லாம் வந்துட்டு எல்லாமே இருக்க போகிறவங்க இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அவங்களே வந்துட்டு சில பேர் பாருங்கள் அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் அது மாதிரி இல்லை, இல்லாதவர்களுக்கு தேடி சென்று உதவுறது தான் இந்த ட்ரஸ்டுடைய நோக்கம். பாரு, give your hands to serve. அதே போல் தான் ஒவ்வொரு மனிதனோட கையை வந்துட்டு அவங்களோட தியாகத்தின் அந்த கரங்கள் இங்கெல்லாம், அதுக்காக நீங்கள்லாம் வந்து ஒரு கைத்தட்டு அவங்க ஒரு தியாகத்துடைய கரங்கள் அவங்கெல்லாம். அந்த தியாகத்துடைய மனப்பான்மை இருக்க வச்சு தான் ஐயோ இவ்வளோ பேர் ஏழைகள் இருக்கிறாங்களே இந்த பண்டிகை டைமில் எதாகலாம் அவங்களுக்கு வந்துட்டு சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த தியாகம் உள்ள படைத்தவங்களுக்கு அன்பு நல்லா இருக்கணும். அன்பு இல்லைனாக்கா வந்துட்டு எதுவுமே செய்ய முடியாது, இந்த உலகத்தில் சர்வீஸாக பண்ண முடியாது. ஆனால் அன்பு உள்ளம் கொண்டவர்கள். அதே போல் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, எஜுகேஷ்னல் படிப்பு ஃபஸ்ட்டு முக்கியமானது கல்வி தான். கல்வி ஒழுக்கம் எப்பவுமே இருக்கணும்.
டோக்கன் நம்பர் அந்த அனைவருக்கும் golden jubilee ninety five trust சார்பாகவும் எபினேசர் மினிஸ்ட்ரி சொசைட்டி சார்பாகவும் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த golden jubilee ninety five trust ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் எங்கள் நாங்கள் எல்லாருமே பள்ளி மாணவர்கள், சென்ட் மேரிஸ் ஸ்கூலில் படித்த மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பேட்சை தொடங்கி இருக்கிறோம். இது கடவுளால் அருளப்பட்டது.
இது வருடம் வருடம் நாங்கள் எல்லாருக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரேஷன் பேங்க்லெட் எல்லாம் கொடுக்குறோம். இங்கே வந்து வருகை தந்திருக்கிற விஜய் திவாகர், விஜய் பாஸ்கர், தினேஷ், பிரகாஷ், சத்யா, ஸ்ரீனிவாசன், கிருஷ்ணகாந்தி, பாபு சார், மாலினி மேடம், ஜெனிஃபர் புதுசாக வந்திருக்காங்க. எல்லாருக்கும் அருண்காகவும் எல்லாரும் எல்லாருக்காகவும் நன்றி செலுத்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருஷம் வருஷம் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிற பிரகாரம் வருஷம் வருஷம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மேலும் இன்னும் வளரும். இன்னும் அதிக பக்க மக்களை நாங்கள் படித்து படிக்க வைத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிக அநேக பேர்கள் வேலைகள் வாய்ப்பு தேடி கு- கொடுத்துருக்குறோம். இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க நாங்கள் எல்லாம் பிரயாசப்படுத்தி கொ- பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது எல்லாருக்கும் போய் சேரணும். முக்கியமாக கேஜிஎஃப்ல இருக்கிற ஏழை மக்கள், அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க எல்லாருக்கும் போய் சேரணும் என்று எங்கள் எல்லாரும் மனசா எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இந்த முடிவு எல்லாருக்கும் நல்லபடியாக போய் சேரணும். வாலிபர்கள் கெட்டு போகக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும். எங்களை பார்த்து இன்னும் அநேகர் முன் வரணும் உதவுறதுக்கு. அதுக்காக தான் இதை ஏற்பாடு ப- பண்ணியிருக்கிறோம். இது கடவுளால் அருள்பட்டது. இன்னும் மேலே ஓங்க உங்களோட ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு தேவை. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலேயோ பிரார்த்தனையிலையோ எங்களுக்காக வைங்க. கோல்டன் ஜூப்ளி நைன்டி ஃபைவ் ட்ரஸ்ட்டுக்காகவும் நாங்கள் சேவை செய்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலையும் இன்னும் முன்னேற எல்லாரும் பாடுபடணும். எல்லாம் சந்தோஷமா சமாதானமாக சந்தோஷமா இருக்கும்படியா எல்லாம் நினைக்கணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
வணக்கம். நான் சொன்ன மாதிரி இது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு வருஷத்துலேருந்து இந்த ட்ரஸ்ட்டு தொடங்கியிருக்கோம். எல்லாம் இப்போ இது மட்டும் என்ன பண்ணியிருந்தேனாக்கா, எல்லா பசங்களை படிக்க வச்சுன்னு இருக்கோம் ஸ்கூலில். ப்ளஸ் ஏழை மக்களுக்கு உதவி பண்ணிருக்கோம். பிளாங்கெட் கொடுக்குறதாகட்டும், ச- அவங்களுக்கு ரேஷன் கொடுக்குறதாகட்டும், பசங்களுக்கு இப்போ பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதாகட்டும், ஸ்கூல் பசங்களுக்கு காலேஜில் ஸ்கூல் படிக்க வைக்கிறதாகட்டும், ஒரு இன்ஜினியராக கூட படிக்க வச்சுன்னு இருக்கோம். ப்ளஸ் இப்போ என்னன்னாக்கா இது மட்டும் பண்ணிருக்கோம். ஆனால் இப்போத்துலேருந்து வேற ஒரு அஹ், ஒரு ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்க போகிறோம். அந்த இனிஷியேட்டிவ் என்னன்னா, நம்ம கேஜிஎஃப் மக்களை நிறைய பேர் வேலை படிச்சுட்டு அஹ், வ- படிப்பு படிச்சுட்டு டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு அவங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாத உக்காந்து இருக்காங்க. இப்போ நிறைய பேர் இதால் நம்ம கேஜிஎஃப்ல க்ரைம் கூட கொஞ்சம் அப்படியே ஜாஸ்தி போயின்னு இருக்காங்க. அந்த கேஜிஎஃப் வந்துட்டு எல்லா எல்லா விஷயத்துலையும் ஒரு கெட்ட பேராக தான் போயின்னு இருக்கு. இப்போ இந்த ட்ரஸ்ட் மெம்பர்ஸ், இது கேஜிஎஃப்ல படித்த மாணவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். என்னன்னா, இந்த மாதிரி யாரெல்லாம் படிச்சுட்டு வீட்டில் உக்காந்துட்டு அஹ், வேற கெட்ட கெட்ட வேற வழியில் போகாத அவங்கள தடுத்து அவங்கள எல்லாரையும் எல்லாருக்கும் வாய்ப்பு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்கள கே பெங்களூர்ல ஆகட்டும், அவங்கள எந்த இடத்துல வேணுன்றாங்களோ வேலையோ அந்த இடத்துல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஜாப் கன்சல்டன்சி கூட ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கோம் ஆல்ரெடி. ஸோ அது அது ஜாப் கன்சல்டன்சி மூலமாக ஒரு ஐநூறு பேர் கேஜிஎஃப் மக்களுக்கு ஆல்ரெடி வேலையில் சேர்ந்துருக்காங்க. எங்கள் மூலயமா நல்லா அஹ், ப- படிச்சுன்னு இருக்காங்க, வேலை பண்ணின்னு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாருன்னா இருந்தால் கூட இந்த ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் எபினேசர் ரெண்டு trust, Golden Jubilee Trust plus Ebenezer Ministry, இந்த ரெண்டு அணி அணி ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருக்கிறோம் இந்த இனிஷியேட்டிவ்ல. யாருக்குன்னா வேலை வாய்ப்பு இருந்தால் கூட தயவு செய்து எங்ககிட்ட வரலாம். ஸோ இது எங்களோட ட்ரஸ்ட் ஆஃபீஸ். இங்கே எல்லாம் எங்கள் ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் பார்க்கலாம். இவங்க யாருமே எஸ்எல்சி படிச்சுட்டெல்லாம் இல்லை. All are qualified you know people, degree holders ஆகட்டும், மாஸ்டர் டிகிரி ஹோல்டர்ஸ் ஆகட்டும், இப்படி தான் இருக்காங்க. ஸோ எல்லோரும் நாங்கள் படிச்சிருக்கோம். இதே கல்வியை எல்லாம் நம்ம கேஜிஎஃப் மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால் ஒரு சின்ன, நாங்களாம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கிடையாது. எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க தான், பிஸ்னஸ் பண்ணுகிறவங்க தான். நாங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுறோம். இது மாதிரி கேஜிஎஃப் மக்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், கேஜிஎஃப் மக்கள், கேஜிஎஃப் முக்கியமாக கேஜிஎஃப் யூத்ஸ்க்கு ஒரு வேண்டுகோள். நீங்களும் இந்த மாதிரி நீங்கள்லாம் யார் யாரோ படிச்சிருக்கீங்களோ, யாரோ அலுமினிஸ் இருக்கீங்களோ, சென்ட் மேரிஸ் அலுமினிஸ் இருக்கலாம், பி பெம்மல் ஸ்கூல் அலுமினிஸாக இருக்கலாம், சுமிஜின் அலுமினிஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஜெயின் ஸ்கூல் நம்ம கேஜிஎஃப் ஃபர்ஸ்ட் கிரேட் காலேஜ் அலுமினிஸாக இருக்கலாம். தயவுசெய்து வாங்க, நம்ம கேஜிஎஃப் மக்களை சேர்ந்து இணைந்து எல்லாம் அந்த கேஜிஎஃப் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். ஓகே, thank you. நன்றி, நன்றி மக்கள். Thank you.
Batch ಇದು ninety four ninety five batch. ಸರಿ, ಅದೇ ನಾನು ಮಿಲ್ಟ್ರಿಯಿಂದ ಬಂದ ತಕ್ಷಣನೇ ಹದಿನೈದು ವರ್ಷ ಆದಮೇಲೆ, ನಾವೆಲ್ಲ ಓದಿ ಹದಿನೈದು ವರ್ಷ ಆದಮೇಲೆ ಟೂ ತೌಸಂಡ್ ಸಿಕ್ಸ್ಟೀನಲ್ಲಿ ಎಲ್ಲ ಪ್ಲ್ಯಾನ್ ಮಾಡಿ ಇದು ನಮ್ಮ ಸೀನಿ, ದಿನೇಶ್ ಚಂದರು, ಇನ್ನು ವಿಜಯ್ ದಿವಾಕರು, ವಿಜಯ್ ಭಾಸ್ಕರ್, ಅರುಣ್, ಇಲ್ಲಿ ಎಷ್ಟು ಜನ ಇದ್ದೀವೋ ನಾವೆಲ್ಲ ಒಂದು ಪ್ಲ್ಯಾನ್ ಮಾಡಿ ಆ, ನಮ್ಮ ವಿನ್ಸೆಂಟ್ ಸರ್ ಅವ್ರ ಕೈಯಿಂದ ಇದನ್ನು ಓಪನ್ ಮಾಡಿದ್ದು ಕೆ ಜಿ ಎಫ್ ಕ್ಲಬ್ಬಲ್ಲಿ. ಅವತ್ತಿಂದ ಇದುವರೆಗೂ ನಾನು ಸೋಷಿಯಲ್ ಸರ್ವಿಸ್ ಮಾಡೋಣ ಮಾಡೋಣ ಅಂತಿದ್ದೆ. ಇದ್ರ ಮೂಲಕ ನಂದು ಫಿಫ್ಟಿ ಪರ್ಸೆಂಟ್ ಇದ್ರ ಮೂಲಕ ನಾನು ಸ್ವಲ್ಪ ಜ್ಞಾನ ಬಂತು, ನನಗೆ ನಾಲೆಜ್ ಬಂತು, ಇವರು ಹೆಂಗೆ ಮಾಡಬೇಕು, ಹೆಂಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಬೇಕು ಅಂತ. ಯಾಕಂದರೆ ಮಿಲ್ಟ್ರಿಯಲ್ಲಿದ್ದೆ, ಸಿವಿಲ್ ಬಗ್ಗೆ ಅಷ್ಟು ಗೊತ್ತಿರಲಿಲ್ಲ. ಇಲ್ಲಿ ಬಂದಮೇಲೆ, ಇವರು ಬಂದಮೇಲೆ ಓಕೆ ನೋಡಿದ್ಮೇಲೆ ನನಗೆಲ್ಲ ಗೊತ್ತಾಯಿತು. ಆವತ್ತಿಂದ ಬ್ಲ್ಯಾಂಕೆಟ್ ಕೊಡೋದು ಇರ್ಬೋದು, ಊಟ ಕೊಡ್ದ ಕೊಡ್ತಾ ಇರೋದು, ರೇಷನ್ಸು, ಪ್ರಾವಿಷನ್ಸು ಎಲ್ಲ ವರ್ಷ ವರ್ಷ ಕೊಡ್ತಾನೆ ಇದ್ದೀವಿ. ಆ, ಇನ್ನೂ ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ ಸ್ಟಡೀಸು, ಮೇಯ್ನ್ ಸ್ಟಡೀಸ್ಗೆ ಒಂದು ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಾಲೇಜ್, ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೂಲನ್ನು ನಾವೇ ದತ್ತು ತಗೊಂಡು ಅದನ್ನು ಒಂದು ಎಷ್ಟು ಜನ ಇದ್ದಾರೋ ಹುಡುಗರು ಅವ್ರಿಗೆಲ್ಲ ಮಂತ್ಲಿ ಮಂತ್ಲಿ ಪ್ರಾವಿಷನ್ಸ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಅವರಿಗೆ ಓದಲಿಕ್ಕೆ ಏನು ಏನೋ ಅದೆಲ್ಲ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ನಮ್ಮ ವಿಜಯ್ ದಿವಾಕರ್ ಅವರೇ ಫುಲ್ ತಗೊಂತಾ ಇದ್ದಾರೆ. ಇನ್ನೊಂದು ಹೆಮ್ಮೆ ಏನಂದ್ರೆ ನಮ್ಮ ಮಾಹಿರ ಇದ್ದಾರೆ. ಮಾಹಿರ ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳಿಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ಇಡೀ ಕೆ ಜಿ ಎಫ್ಗೆ ಗೊತ್ತಿರುತ್ತೆ ಎಲ್ಲ. ಅದೆಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಕಾರಣ ನಮ್ಮ ಮೀಡಿಯಾದವರು ಎಲ್ಲ ಇದು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇಷ್ಟು ಇಷ್ಟು ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಲ್ಲಿ ಇಷ್ಟೊಂದು ಜ್ಞಾನ ದೇವರು ಅವ್ರಿಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಆ ದೇವರು ಬಂದು ಈ ನಮ್ಮ ಚಿಕ್ಕ ಪುಟಾಣಿ ಏಂಜಲನ್ನು ನಮಗೆ ಗೋಲ್ಡನ್ ಜೂಬ್ಲಿ ಟ್ರಸ್ಟ್ಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಂದರೆ ನಮಗೆ ತುಂಬ ಹೆಮ್ಮೆ ಅನಿಸ್ತಾ ಇದೆ. ಆ, ಅವ್ರಿಗೆ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಕಡೆಯಿಂದ ಎಲ್ಲರೂ ಅವ್ರನ್ನ ಆಶೀರ್ವದಿಸಬೇಕು. ಅವ್ರದ್ದು ಒಂದೇ ಒಂದು ಕನಸು, ಯಾರು ಬಂದು ಎಲ್ದ್ರು ನಾನು ಕಲೆಕ್ಟರ್ ಆಗಬೇಕು ಅಂತ. ನಾವು first first two thousand twenty I think ನಾವೆಲ್ಲ ಹೋಗಿ ಫೀಸ್ ಕಟ್ಬಿಟ್ಟು ಆಚೆ ಬರ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಈ ಹುಡುಗಿ ಬಂದು ಓಡ್ ಬಂದು ನಮ್ಮ ಗೇಟ್ ಹತ್ರ ಬಂದ್ಬಿಟ್ಟು, ಸರ್ ನಾನು ನಿಮ್ಮ ಥರ ಆಗ್ಬಿಟ್ರೆ ನಾನು ಒಂದು ನೂರು ಹುಡುಗರನ್ನು ಕಾರಲ್ಲಿ ಬಂದು ಇಳ್ದು ಬಿಟ್ಟು, ಕಲೆಕ್ಟರ್ ಆಗಿ ಕಾರಲ್ಲಿ ಬಂದು ಇಳ್ದು ನಾನು ಹಂಡ್ರೆಡ್ ಹುಡುಗರನ್ನು ನಾನು ಈ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ನಾನು ಸೇರಿಸ್ತೀನಿ, ನಾನು ಫೀಸ್ ಕಟ್ತೀನಿ ಅಂದ್ಲು. ಅದು ಒಂದು ಮಾತಿಗೆ ನಮಗೆ ಇನ್ನೂ ಫುಲ್ಲು ಕಣ್ಣಲ್ಲಿ ನೀರು ಬ ಬಂದೋಯ್ತು. ಅದ ಇದ್ರ ಬಗ್ಗೆನೇ ಯಾವಾಗಲೂ ಮಾತಾಡ್ತಿದ್ವಿ ಅದು.